கும்பராசி நேயர்களுக்கு மிக மிக உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக பழைய உறவுகளிலான கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது ஏதாவது இருந்தால் இந்த வாரம் அமைதியாக இருந்து விடுங்கள். ஏனென்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகளுக்கு நாமே சிக்க வேண்டியது வரும். அல்லது நம்மளுடைய ஆசைகளுக்கு, உதாரணம் இப்போ குழந்தைங்க இருக்கு, அப்பா இது வாங்கி கொடுங்க, வீட்டுக்காரமா இருக்காங்க இது வாங்கி கொடுங்க, இந்த வருமானம் வருதே பார்த்துக்கலாம், நம்ம கடன் கட்டிக்கலாம் அப்படின்னா கடனை பெருக்காதீர்கள். கும்பத்திற்கு மட்டும் கடன் பெருக்கக்கூடாது. இந்த காலம் கடனில் சிக்கி விடுவீர்கள். உதாரணம், இப்ப கடன் வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளவு சீக்கிரம் உங்களால் கட்ட முடியாது. இந்த காலத்தை கொஞ்சம் தள்ளிக்குங்க, இந்த காலம் வரை பொறுமையா இருங்க. கடனில் சிக்க வேண்டும், அதனால் பல பொருட்களை விற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். அதனால் கும்பராசி நேயர்களுக்கு தயவு செய்து ஜாமீன் கையெழுத்தோ கடனில் கையெழுத்தோ லோன் இந்த வாரம் இந்த மாதம் இந்த காலத்தில் வாங்கக்கூடாது. ஏனென்றால் இந்த காலம் உங்களை சிக்க வைக்கும் காலம். இந்த காலத்தை சிக்காம வெளியே வந்துருங்க. அதாவது கழுவுறம் இல்லை நழுவுறம் இல்லை. இப்ப பாருங்க, போனை போட்டு லோன் வாங்கிங்க, உங்களுக்கு எலிஜிபிள் எலிஜிபிள் எத்தனை பேர் பண்றான், அதுல எத்தனை பேர் சிக்கிக்கிறான். ஆக சிக்கல்கள் மிகுந்த காலம் கும்பத்திற்கு. தயவு செய்து அரசாங்கம், உதாரணம் கோர்ட்டில் ஃபைன் கட்ட வேண்டியது வரும், நோ என்ட்ரியில் போயிடாதீங்க, சார் தான் யாருமே இல்லைன்னா அப்படின்னு பார்த்துருவாங்க. ஆனால் இப்போ சிசிடிவி கேமரா இருக்கும், உங்களை காட்டி கொடுத்து விடும். ஆக நீங்க தவறு ஏதாவது செய்திருந்தால் அல்லது செய்ய துணிந்தால் சிசிடிவி கேமரா மாதிரி உங்கள் தவறுகள் சுட்டிக்காட்டப்பட்டு உங்கள் தண்டனைக்கு உள்ளாகுவீர்கள். ஆக கும்பம் கவனம் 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 கவனத்துடன் இருங்கள். இல்லை என்றால் ஏதாவது சிக்கலில் சிக்கிக்கொள்ள நேரும். இந்த காலத்தை, பொன்னான காலத்தை பொறுமையுடன் நினைந்து காலத்தை கடத்தி விடுங்கள். அடுத்த காலம் சிறப்பான காலம் வரும். ஆக கும்பம் பொறுமையுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக போலீஸ்காரரும் அரசாங்கமும் இந்த காலங்கள் தண்டனைக்குரிய காலங்களாக மாறும். ஆக கும்பம் மா பெருமை உடைய கும்பம் மகா பொறுமையுடன் இருக்க வேண்டும். நன்றி, நமஸ்காரம். அதாவது இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இந்த டிவி நேயர்கள் வழியாக மக்களுக்கு இந்த டிவியும் அடியேனும் ஒரு சில ஜோதிட கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ குறிப்பிட்ட இந்த செய்திகள் அத்தனையுமே அவரவர் ஜாதகத்தின் ஏற்ப சற்று ஏறுதலும் குறைதலும் இருக்கும். ஆக இந்த டிவியின் வழியாக நல்ல செய்திகளை கேட்போம், நல்லதை பார்ப்போம், நல்லதோடு உறவாடுவோம். ஆக இந்த டிவியையும் ஜோதிட ஆலோசனைக்கு என்றும் உங்கள் கேதுவின் காதலன். நன்றி, நமஸ்காரம்.